Bluetooth Headphones வெடிக்குமா? அப்படியே வெடிக்க வெடிக்கிறதா இருந்தால் எப்போ அதுக்கு வெடிப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம்? சார்ஜ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தக்கூடியது தான் bluetooth ஹெட்ஃபோனாக இருக்கும். சார்ஜ் இருக்குது, சார்ஜர் கிடைக்குன்றதுக்காக எல்லா சார்ஜரையும் அதில் பயன்படுத்தக்கூடாது. இப்போ அதிக நேரம் உபயோகப்படுத்தி Headphone சூடாயிடுச்சுன்னா சூடாயிருக்குங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதை கொஞ்சம் ஹீட்டு உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது நமக்கு, அப்போவே அதை ஆஃப் பண்ணிடலாம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. ஹெட்ஃபோன்கள் அதிகமாக பயன்படுத்தினாலோ அல்லது ஹெட்ஃபோன்கள் bluetooth ஹெட்ஃபோன்கள் எப்போது வெடிக்கும்? முதல்ல ஹெட் bluetooth ஹெட்ஃபோன்கள் வெடிக்குமா? அப்படியே வெடிக்க வெடிக்கிறதா இருந்தால் எப்போ அதுக்கு வெடிப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம்? தொடர்ந்து பயன்படுத்தினால் என்னென்ன தாக்கங்கள்? இதை குறித்து இந்த காணொலி காணொலியில் செல்வதற்கு முன் நம்மளுடைய வீ நம்மளுடைய சேனலில் நீங்கள் மெம்பராக சேரலாம். சேர்ந்தால் பிரத்யேகமான சில வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். மெம்பராக எப்படி சேர்றது? இந்த வீடியோ கீழே இருக்கிற ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்தினீங்கன்னா நீங்கள் மெம்பராக சேர்ந்துடலாம். ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். இப்போ நான் வீடியோவுடைய கருப்பொருளுக்கு வரேன். bluetooth ஹெட்ஃபோன்கள் பொதுவாக ஒயரோட நம்மளுடைய மொபைலோட ஒயர் கனெக்டடு ஃபோன்ஸ் இருக்கும், bluetooth ஹெட்ஃபோன்கள் இருக்கும். இந்த bluetooth ஹெட்ஃபோன்கள் வந்து வெடிக்குது. இது சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஒருவருக்கு நிகழ்ந்திருக்கு. இது இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த எச்சரிக்கை உணர்வை கொடுக்குறாங்க. சரி, இந்த bluetooth ஹெட் ஹெட்ஃபோன்கள் மேலே வெடிக்குமா அப்படின்னா வெடிச்சிருக்கு. இது ரொம்ப அரிதிலும் அரிதான நிகழ்வுன்னு தான் சொல்கிறாங்க அந்த மின்னணுவியல் வல்லுநர்கள். எப்போ இது வெடிக்குது ஹெட்ஃபோன்கள் அப்படின்னா, பொதுவாக அந்த ஹெட்ஃபோனில் பயன்படுத்தக்கூடிய எல்லாம் சார்ஜ் சார்ஜ் பண்ணி நீங்கள் பயன்படுத்தக்கூடியது தான் bluetooth ஹெட்ஃபோனாக இருக்கும். சார்ஜ் இருக்குது, சார்ஜர் கிடைக்குன்றதுக்காக எல்லா சார்ஜரையும் அதில் பயன்படுத்தக்கூடாது. அதுக்குன்னு கொடுக்கப்பட்ட சார்ஜர் தான் அதுக்கு பயன்படுத்தணும். என்ன காரணம்? அதில் இருக்க பேட்ரி, அதில் இருக்க மின் சுற்று, இந்த சர்க்கியூட், இது எல்லாமே இந்த சார்ஜருக்கும் இந்த சார்ஜருடைய பவருக்கும் அதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். இதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சார்ஜரை பயன்படுத்துனீங்கன்னா அகைன் அது பழுதடையக்கூடிய வாய்ப்பு அதிகம். பழுதடையுதுன்னா என்ன? அது பல்ஜ் ஆகும், அதாவது வீக்கமடையும். வீக்கம் அடைஞ்சால் வெடிச்சிடும். ஸோ சார்ஜரை ரிலேட்டடாக பயன்படுத்தணும் ஒன்று. இன்னொன்று, நீ இதுக்குள்ளே எல்லாமே லித்தியம் அயன் பேட்டரி தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த லித்தியம் பேட்டரிகள் வந்து எளிதில் சூடாகாது, ஆனால் நீண்ட நேரம் பயன்படுத்தினால் சூடாகும். அது லித்தியம் பேட்டரி பயன்படுத்துகிற காரு பைக்குக்குமே அந்த இது கொடுத்துருப்பாங்க. காருக்கு இப்போ கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. முன்னாடி ஆரம்ப காலத்தில் வந்த இப்போ ஆர்என்டியில் நிறைய மாற்றம் பண்ணியிருக்கலாம். முன்னாடி வந்து ரொம்ப நேரம் சார்ஜ் ஏறினாலோ ரொம்ப நேரம் வண்டி ஓட்டினாலோ இந்த பேட்டரி வந்து சூடாயிரும். அதில் வெடித்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. பேட்டரி பைக் வெடித்த சம்பவங்கள்லாம் கோயம்புத்தூரில் நடந்திருக்கு. இதன் காரணம் பயன்பாடு அதிகம் இருக்கும் பொழுது சூடாகி வெடித்துவிடும் என்பதுதான் இதனோட அடிப்படை கோட்பாடு. எப்போ சூடாகும்? அதிகமான நேரம் அதை உபயோகப்படுத்தும் போது சூடாயிருது இது Headphone. இப்போ அதிக நேரம் உபயோகப்படுத்தி Headphone சூடாயிடுச்சுன்னா சூடாயிருக்குங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதை கொஞ்சம் ஹீட்டு உணரக்கூடிய வாய்ப்பு இருக்குது நமக்கு, அப்போவே அதை ஆஃப் பண்ணிடலாம். இல்லை அவ்வளோ மெய் மறந்து நம்ம பாட்டு கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா அது வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது அரிதிலும் அரிதாக நடக்கும், ஆனாலும் ஒரு எச்சரிக்கை தான். ஏன்னா ஒன்று நடந்ததுக்கப்புறம் இந்த எச்சரிக்கை கொடுக்கணும் இல்லையா? அதனால் ஹெட்ஃபோன்களை, bluetooth ஹெட்ஃபோன்களை கவனமாக அதிக நேரம் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. இரண்டாவதாக, நமக்கு காதுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள நரம்பு மண்டலங்கள் தங்களுடைய சக்திகளை மெதுவாக இழக்க ஆரம்பிக்கும். இது பொதுவானதான். சிலருக்கு நூறு வயசுனாலும் நல்லாயிருக்கும், நல்லா இருக்கட்டும். நான் பொதுவான மருத்துவ இதைத்தான் சொல்கிறாங்க, அவர் ஒருவர்களுக்கு மாறுபடும். அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுல அந்த நரம்பு மண்டலங்கள் தங்களுடைய உணர்வுகளை இழக்கும். அப்போ காது கேட்குற தன்மை கொஞ்சம் குறையும் அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே. இப்போ அந்த காது கேட்குற தன்மை வந்து இந்த Headphone பயன்படுத்தினால கொஞ்சம் முன்னாடியே காது தன்னுடைய கேட்கும் தன்மையை இழக்கலாம், இழக்கலாம் தான், இழக்கணும்னு என்ற அர்த்தம் இல்லை. ஸோ Headphone அது ஒரு காரணமாகுது, அது காரணிகளாகுது. இன்னொன்று, அந்த Headphone வந்து காதுக்கு வெளியே பெஞ்ச் மாதிரி வைக்கிறது வேற, காதுக்குள்ளே அப்படி போய் சரி வச்சுருப்பாங்க. அது வந்து காதுக்குள்ளே பாதிப்புகளை ஏற்படுத்தினால் ஒருவேளை, ஏன்னா எல்லாம் நிச்சயமாக நடந்துன்னு சொல்ல வரல, காதுக்குள்ளே பாதிப்புகளை ஏற்படுத்தினா காதினுடைய உட்பகுதி நேரடியாக மூளைக்கு தொடர்புடையது. அப்போது அது மூளையில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ஸோ ஒன்று நடந்ததுனால அதனுடைய தொடர்ச்சியான எச்சரிக்கைகள் வந்ததுக்கப்புறம் தான் சொல்லணும்னு இல்லை இல்லையா, அது முன்னாடியே சொல்லி வைக்கணுன்றதுனால அந்த எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அப்போது காதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகளை அந்த Headphone ஏற்படுத்தினால் அவை மூளையை பாதிக்கும் என்பதால் ஹெட்ஃபோனை bluetooth headphone பயன்படுத்தும் போது இந்த பேட்டரி சூடாகிறது, சில சமயம் வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த பேட்டரி இருக்கிற இடம் அப்போ வீங்கினா பல்ஜ் ஆயிடுச்சுன்னா அது வெடிக்க போவதுக்கு முன்னாடி உள்ள நிலைன்னு அர்த்தம். அந்த அறிகுறி இருந்தாலும் நீங்கள் உடனடியாக அந்த பேட்டரியை மாற்றணும், அல்லது அந்த ப்ளூடூத்தை பயன்படுத்துகிற நிறுத்திட்டு அடுத்த இதை பார்த்துக்கணும். பொதுவாக அந்த பிஎஸ்ஐ தரச்சான்று உள்ள ஹெட்ஃபோன்களை பயன்படுத்துங்கன்னு ஒரு ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு பரிந்துரை. இப்போது இந்த காதுகள் வந்து என்ன இசையை கேட்குதுங்கிறத வச்சும் இது இது பாதிக்கப்படுது. ராக் இசை அப்படின்னு சொல்லப்படுற ரொம்ப அதிர்வுகளை கொண்ட இசைகளை கேட்குறீங்களா அல்லது மெல்லிசை கேட்குறீங்களான்றதை வச்சும் மாறுபடுதுன்னு சொல்கிறாங்க. இது இதெல்லாம் பரிசோதனையுடைய முடிவுகள். இறுதியாக காதுகள் வந்து கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய உடம்பினுடைய சமச்சீர் நிலையை கூட காதுகள் தான் தீர்மானிக்கிறேன். நாம் நிற்கிறோம், நாம் படுத்திருக்கிறோம், தலை சாய்க்கிறோம், அல்லது நாம் தடுமாறுகிறோம் என்பதையெல்லாம் எச்சரிக்கையாக மூளைக்கு அனுப்புவது இந்த காதுகளுடைய பணிகளில் ஒன்று. இந்த பெண்டுலோன்னு சொல்லுவாங்க, அது வேற மருத்துவம். அது இருந்தாலும் ஒரு எச்சரிக்கை. காதுகள் வந்து காதுகள் மட் கேட்பதற்கு மட்டுமல்ல, மற்ற பயன்பாடுகளுக்கும் உள்ள ஒரு உறுப்பு என்பதால் அதை இன்னும் இந்த bluetooth headset மாதிரி இதுகளால் ஆபத்துகளை ஏற்படுத்திடக்கூடாதுங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு தான். bluetooth headset டே பயன்படுத்தாதீங்க, அதெல்லாம் வெடிச்சிரும் அப்படின்லாம் சொல்ல வரல. இவைகள் வெடிப்பதற்குரிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குன்னு ஒரு முன்னெச்சரிக்கை, பரிந்துரை. ஸோ நம்மளுடைய சேனல் மெம்பர் ஆகுங்க, ஜாயின் பட்டனை ப ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.